Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சாத்தான்குளம் அருகே கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு திட்ட மருத்துவ முகாம். தூத்துக்குடி மாவட்டம் முதலூரில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் பொன் முருகேசன் தலைமையில் முதலூர் மிகாவேல் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் முதலூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள் உட்பட மொத்தம் பத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். இதில் இசிஜி பரிசோதனை, கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் பரிசோதனை, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை, பல் மருத்துவ சிகிச்சை, கண் மருத்துவ சிகிச்சை, பொது மருத்துவம், இரத்த சோகை, விட்டமின் குறைபாடுகள், காய்ச்சல், நீரிழிவு நோய், இரைப்பை மற்றும் குடல் நோய், மனநோய், பால்வினை நோய், இதயம், தோல், காது மூக்கு தொண்டை, மகளிர் நலம் மற்றும் மகப்பேறு குழந்தைகள் நலம் மற்றும் அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நவதானிய பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. கம்பங்கூழ், கேப்பைக்கூழ், சத்துமாவு வகைகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது.